Hi friends, Naughty Kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.
Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து எலும்பு சூப்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்பொழுதுமே மட்டன் சிக்கன்லாம் செய்கிறப்ப நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பட்டை, சோம்பு, வெந்தயம், ஜீரகம் கலந்தாப்பில் வச்சுருக்கதை எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு இப்போ தாளிக்கணும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், சூப்புக்கு வந்து எப்பொழுதுமே சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அதனால நான் பொடியாக சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சூப்புக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து கூட போடணும், அதனால ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி, இங்கே வந்து ரெண்டு த பெரிய தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் மூணு தக்காளி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதுக்கேற்ற உப்பு போட்டுக்கிட்டு நல்லா வதக்கணும். உப்பு போட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும், அதுக்காக தான் உப்பு சேர்க்குறோம் தக்காளி போடும்போது. பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த மாதிரி தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எலும்பு அதில் சேர்த்துக்கோங்க. எலும்பை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். எலும்பு கறி எல்லாமே வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து அதில் வந்து அந்த பேட் ஸ்மெல் இருக்காது. இதோட கொஞ்சம் மல்லித்தழையை நான் எப்பொழுதுமே முன்னாடி சேர்த்துக்குவேன் எலும்பு வதங்கும் போது. அதனால் கொஞ்சம் மல்லித்தழையை இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து அந்த க மட்டனோட அந்த பேட் ஸ்மெல் கவுச்சி வந்து இருக்காது. நல்லா வதக்கணும் அதை. இதுக்கு சூப்புக்கு வந்து எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல, எந்த மசாலா தூளும் சேர்க்கக்கூடாது, வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்கணும். லாஸ்ட்டாக வந்து மிளகு ஜீரகத்தூள் வந்து சேர்த்துக்குவோம். பாருங்கள், நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. நல்லா எலும்பில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா எண்ணெய் வந்து திரும்ப பிரிஞ்சு வரணும். அந்த பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு நான் ஒரு ரெண்டு செம்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி குக்கர் அளவு தண்ணி சேர்த்து விசில் போட்டு வைக்கணும். இப்போ நான் ஒரு அஞ்சு விசில், நான் எலும்புக்கு வந்து ஒரு அஞ்சாறு விசில் வைப்பேன் நல்லா வேகிறதுக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ அஞ்சாறு விசில் வச்சு இறக்கியாச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொதிக்கும் போது மிளகு ஜீரகத்தூள் நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தூளை வந்து அதில் சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடணும். ரெண்டு ரெண்டு கொதி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழை மேலே தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சூப்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.